Hi viewers, இந்த வீடியோவில் முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களும் அதோட நம்ம செகண்ட் கிரேட் டீச்சர் பற்றினா ஒரு தகவல் கொடுக்க தான் இந்த வீடியோ நம்ம மேக் பண்ணது. இப்போ நம்ம லாஸ்ட் வீடியோவே வந்து பார்த்தீங்கன்னா பிஜிடிஆர்பி வேகன்சி பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணோம். ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா மிக முக்கியமாக வந்து செகண்ட் கிரேட் டீச்சரோட தான். இப்போ ஆனுவல் பார்த்தீங்க அப்படின்னா கம்ப்ளீட்டாக எல்லாத்தோட வேகன்சியும் வந்து குறைச்சிருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயம். இது வந்து இந்த ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ராமதாஸ் அவர்கள் வந்து சொன்ன ஒரு தகவல். அந்த தகவல் தான் உங்களோட ஷேர் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ மேக் பண்ணது. மெயினாக கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆறாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி மூணு வேக்கன் வந்து நம்ம செகண்ட் கிரேட் டீச்சரோட வேக்கன் இருந்தது. ஓகே, அரசு பள்ளிகள் மற்றும் கல்லூரி ஒவ்வொரு மாதம் பெரும்பாலான ஆசிரியர்கள் ஓய்வு பெற்று வருகின்றனர். அதனால் ஒவ்வொரு ஆண்டும் காலிப்பணிகளின் எண்ணிக்கை அதிகரிக்க வேண்டும். பத்தாண்டு இடைநிலை இடைநிலை ஆசிரியர்கள் தேர் தேர்ந்தெடுக்கப்படாத நிலையில் கடந்த ஆண்டில் ஆறாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி மூணு ஆக இருந்த காலியிடங்கள் எண்ணிக்கை எண்ணிக்கை எட்டாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி மூணாக அதிகரிப்பதாக தமிழக அரசு ஒப்புக்கொண்டிருக்கிறது. இது வந்து கவர்மெண்டே வந்து இது சொல்லியிருக்காங்க லாஸ்ட் இயர்ல. ஆனா இப்ப கம்ப்ளீட்டா வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஆறு வேக்கண்ட் தான் நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அப்படி இருக்கும் பட்சத்துல ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஆறு இடங்களை மட்டுமே நிரப்புவது எந்த வகையில் நியாயம்? தமிழ்நாடு பள்ளி அரசு பள்ளியில் நடப்பாண்டில் பல்லாயிரம் ஆசிரியர்கள் ஓய்வு பெறும் பேர் இருக்க இந்நிலையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு ஆசிரியர்கள் மட்டுமே தேர்ந்தெடுப்பதா அப்படின்னு சொல்லி, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு அப்படின்றது பாத்தீங்க அப்படின்னா பிஜி டிஆர்பியோட இருநூறு வேக்கண்டும் இந்த செகண்ட் கிரேடோட எழுநூத்தி ஆறு ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தாறும் டோட்டலா வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறு வேக்கண்ட் மட்டும்தான் இந்த வருடம் நிரப்பக்கூடியது. ஆல்ரெடி வந்து பிஜி யூஜி டிஆர்பி வந்து நம்மளுக்கு ஃபில் பண்ண போறாங்க. எக்ஸாம் நம்மளுக்கு நடக்க போகுது. அதை தாண்டி இந்த எக்ஸாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் யூஜி டிஆர்பி முடிஞ்சதுக்கு அப்புறம் அவங்க எடுக்கக்கூடிய மொத்த வேக்கண்டே பாத்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறு, ரெண்டாயிரம் வேக்கன் கூட கிடையாது இந்த வருஷத்துக்கு அவங்க சொல்றது. தமிழ்நாட்டில் அரசு பள்ளிகளில் ஆசிரியர்கள் ஓய்வு உரை செய்கிறார்களே, தென் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு மாவட்டங்கள் காலிகளின் எண்ணிக்கை மிக குறைவாக உள்ளது. அதே நேரத்தில் வட மாநில காலிகளின் எண்ணிக்கை மிக அதிகமாக உள்ளது. பத்தாம் வகுப்பு பன்னெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு தேர்ச்சி விதங்களில் வட மாவட்டங்கள் கடைசி இடங்களில் இருப்பதற்கு இதுவே காரணமாகும். இத்தகைய சூழலில் காலியிடங்கள் முழுமையாக நிரப்பப்பட்டால் மட்டுமே வட மாவட்டத்தில் உள்ள பள்ளிகளில் போதிய எண்ணிக்கையில் ஆசிரியர்கள் நியமிக்கப்படுவார்கள். இப்போ வந்து ரீசன் வந்து அப்டேட்டா வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்மள யூஜிடிஆர்பியும் சரி செகண்ட் கிரேட்டோட இன்ஃபர்மேஷன் என்ன சொன்னாங்க அப்படின்னா அந்த வட மாவட்டங்கள்ல வந்து அவங்க அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கம்ப்ளீட்டா வந்து ஒரு ஃபைவ் இயர்ஸ் வந்து அங்க அவங்களே தான் இருக்கணும், அவங்களோட அப்பாயின்மெண்ட் ஆர்டர்லேயே வந்து அவங்க இன்ஃபர்மேஷன் வந்து கொடுத்துருவாங்க அப்படின்னு சொன்னாங்க.
காரணம் வந்து அங்க வந்து உங்களுக்கு வட மாவட்டங்களில் வந்து ஆசிரியர்கள் வந்து மிக குறைவாக இருக்கிறாங்க. அதனாலதான் வந்து இப்போ ஃபுல் அண்ட் ஃபுல்லி ஃபோக்கஸ் எங்க பண்றாங்க அப்படின்னா வட மாவட்டங்கள்ல. அப்படி அப்பாயின்மெண்ட் ஆகிறாங்க வந்து கம்ப்ளீட்டா அங்கே ஃபைவ் இயர்ஸ் ஒர்க் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதனால வந்து மாணவர்களின் தேர்ச்சி விகிதம் வந்து மிக குறைவாக இருக்கு வட மாவட்டம். அவங்க அனலைஸ் பண்ண ஒரு ரிப்போர்ட்ல அதை வந்து சொல்லியிருக்கிற விஷயம் தான். ஓகே, வட மாநில வந்து தேர்ச்சி விகிதம் மாணவர்களின் எண்ணிக்கை வந்து அதிகமா இருக்கு. ஆனா தேர்ச்சி விகிதம் வந்து குறைந்ததுக்கு காரணம் வந்து என்ன அப்படின்னா ஆசிரியர்கள் பற்றாக்குறை காரணமாக தான் இருக்கு. அதனால இப்ப கவர்மெண்டே அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா ஆஹ் ஒரு நாலு நாலு மாவட்டங்களை வந்து அவங்க தேர்ந்தெடுத்து அந்த மாவட்டத்துல தான் போஸ்டிங் போடுறாங்க. போஸ்டிங் போட்டு அதுலயே வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐந்து வருடங்கள் வந்து ஒர்க் பண்ணும் அப்படின்ற ஒரு கம்பல்சரி வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து அந்த ஓவராலா இந்த வருஷத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறு போஸ்டிங் மட்டும் தான் நம்மளுக்கு யூஜி டிஆர்பியை தவிர இந்த வேகன்சி மட்டும் தான் ஃபில் பண்ண போறாங்க. ஸோ இப்போ இந்த ரெண்டாயிரம் வேக்கன் ரெண்டாயிரம் ஆசிரியர்கள் வைத்து என்ன பண்றது அப்படின்ற ஒரு தகவலை தான் இந்த ஒரு பதிவுல வந்து அவங்க பதிவு செஞ்சிருக்காங்க. ஆஹ் இதுல வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட எட்டாயிரத்தி சில்லற வேக்கன் வந்து நம்ம கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் வந்து சொல்லியிருக்காங்க தமிழ்நாடு கவர்மெண்ட்டே. ஓகே, எட்டாயிரத்தி சில்லற வேக்கன் வந்து எட்டாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி மூணு வேக்கன் வந்து செகண்ட் கிரேட் டீச்சருக்கு கொடு கொடுக்குறோம் அப்படின்னு ஒப்புக்கொண்டிருக்காங்க. ஆனா பட் இப்போ கம்ப்ளீட்டா வந்து குறைஞ்சிருக்கு. டோட்டலா வந்து ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தாறு அப்படின்றது யாராலுமே அக்செப்ட் பண்ணிக்க ஒரு முடியாத ஒரு ஒரு எண்ணிக்கை. ஓகேங்களா? ஸோ இது வந்து இந்த கருத்து பதிவு வந்து யார் பதிவு பண்ணியிருக்காங்க அப்படின்னா ராம டாக்டர் ராமதாஸ் அவர்கள் வந்து அவங்க பதிவு பண்ணியிருக்காங்க. ஸோ ஆனால் மா மாணவர்கள் எண்ணிக்கை ஏற்ப கண்டிப்பாக ஆசிரியர் நியமனம் இருந்தால் மட்டும்தான் அவங்களோட கல்வித்தரம் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தேர்ச்சி விகிதம் வந்து கண்டிப்பாக அதிகமாகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு தகவல் இந்த வீடியோ மேக் பண்ணுது. நன்றி, வணக்கம். Thanks for watching.